பல வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா யாருக்காவது உடம்பு சரியில்லை அல்லது குழந்த பிறந்திருக்குது, வேறு எந்த ஒரு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மில்கா பிரெட் அப்படின்னு ஒன்று இருக்கும். மேக்ஸிமம் வந்து அதுதான் வாங்கிட்டு போவாங்க. மற்ற மாவட்டத்தில் எப்படியோ தெரியாது, சேலம் மாவட்டத்தில் இது வந்து ரொம்ப நடைமுறையில் இருக்கும். அது வாங்கிட்டு போவாங்க. இது எப்படி வந்தது, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு ப்ரெட்டு வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் எப்படி வந்தது அப்படின்னா, வெள்ளைக்காரங்க வந்து இங்கே இங்கிலாந்துக்காரங்க வந்து நம்ம நாட்டை ஆண்ட காலத்தில் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் தான் அவங்க வந்து, அது அவங்க கட்டின மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவமனைங்கிறது அவங்களுது. ராஜீவ்காந்தியோ மோகன் குமாரமங்கலமோ அதுக்கப்புறம் வந்தது. அவங்க கட்டின அந்த மருத்துவமனையில் அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அவங்க சாப்பாடே வந்து ப்ரெட்டு தான். அதில் ஜாம் தடவி தடவி சாப்பிட்டு சாப்பிட்டு மாத்திரை மருந்துன்னு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த நம்ம ஆளுங்க உடம்பு சரியில்லை அப்படின்னாவே ப்ரெட்டு சாப்பிடணும் போல் இருக்குதுன்னு இவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டாங்க. இவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு உடம்பு சரியில்லாதவங்களுக்கெல்லாம் ப்ரெட்டு வாங்கிட்டு போய் வாங்கிட்டு போய் கொடுக்குற பழக்கம் அப்போ இருந்தது. இப்போ மேக்ஸிமம் இல்லை, இப்போ எல்லாம் பழங்கள் வாங்குறாங்க, இப்போல்லாம் ஹார்லிக்ஸ் அது இதுன்னு இப்போ வந்துருச்சு. ஆனால் முன்னே இருந்தது அதுதான். அப்படி அவங்கள பார்த்து கற்றுக்கிட்டது தான் உடம்பு சரியில்லைன்னா ப்ரெட்டு சாப்பிட்ணுன்னு. ஆனால் உண்மை என்னன்னா உடம்பு சரியில்லைன்னா ப்ரெட்டு சாப்பிடவே கூடாது, அது மட்டும்தான்.